Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ குமாருக்கு பொண்ணு வீட்டுக்கார் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ ராஜாவுடைய அப்பா அவங்க அம்மா கிட்ட போயிட்டு, என்ன நான் நகை எல்லாமே லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து போட சொன்னனே, நீ நகையை போடாமல் இப்படி இருக்க, வந்து இருக்கிறவங்க முன்னாடி அசிங்கப்படுற மாதிரி நடந்துக்கினேன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு அப்பத்தான் இருந்துட்டு, டே பொண்ணு வீட்டுக்கார் வந்திருக்காங்கடா, இப்போ நீங்கள் எதுவுமே பேச வேணாம், எதா இருந்தாலும் அவங்க போனதுக்கு அப்புறமா நம்ம பேசிக்கலாம், நகை பிரச்சனையை வந்தவங்களே கவனிக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லி சமாளித்து அங்கேருந்து கூட்டின்னு போயிடுறாங்க. இப்போ குமாரோடைய அம்மா இருந்துட்டு, என்னக்கா இவங்க என்ன இவ்வளோ கோவத்தில் வந்து பேசுகிறாங்க, எனக்கு என்னவோ ரொம்பவே பயமாக இருக்குக்கா, இந்த நகை விஷயத்தை நம்ம எப்படி தான் சமாளிக்க போகிறோங்கன்னு தெரியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜாவுடைய அம்மா இருந்துட்டு, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு தைரியமாக சொல்லிட்டு இருக்காங்க. இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.